Aanmiga Arul நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். ஏஎல்பி ஜோதிடர் ஜோதிட ஆசிரியர் டாக்டர் சாந்தி தேவி ராஜேஷ்குமார். நம்ம வாழ்க்கையில் நிறைய விஷயங்களை ஒரு எதிர்பார்ப்போடு தாங்க உற்று நோக்கிறோம். இப்போ ஜோதிடம் அப்படிங்கிறது நம்ம வாழ்க்கைக்கு ஒரு வழிகாட்டியாக இருக்கக்கூடிய ஒரு செயல் அப்படின்னு சொல்லலாம். அந்த ஜோதிடத்தின் மேலே ஆர்வம் இல்லாதவங்களே இருக்க முடியாது. என்னதான் எனக்கு ஜோதிடம் பிடிக்காது, எனக்கு ஜோதிடத்தின் மேலே நம்பிக்கை இல்லைன்னு சொல்கிறவங்களாக இருந்தாலும் அவங்க ஒரு தேவைக்குன்னு வரும்போது அவங்க எங்கே போகிறதுன்னு யோசிக்கும் போது முதல்ல தோன்ற விஷயம் ஜோதிடம் தான். அப்போ இந்த ஜோதிடம் அப்படிங்கிறது நம்ம வாழ்க்கைக்கு இன்றியமையாத ஒரு விஷயம். இதில் இந்த குரு பகவானுடைய இந்த குரு ஜோதிடத்திற்கு ரொம்ப முக்கிய காரணியாக இருக்கக்கூடியவர் இந்த குரு தான். இந்த குரு பெயர்ச்சியை பார்க்காதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அப்படிப்பட்ட அந்த குரு பகவான் அதிசாரமாகி கடகத்துக்குள்ளே வர்றார். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய ஒரு லக்னம் என்ன அப்படின்னா கும்ப லக்னம். இந்த கும்ப லக்னத்திற்கு இந்த குரு பகவான் என்ன மாதிரியான பலன்களை தரப்போறார்? பிறப்பு லக்னம் கும்பமாக இருக்கா? நீங்கள் அதில் பலன் எடுக்கணுமா? எடுத்துக்கோங்க. உங்களுடைய ராசி கும்பராசியாக இருக்கா? அதுக்கு பலன் எடுத்துக்கிறீங்களா? எடுத்துக்கோங்க. ஆனால் நான் சொல்லக்கூடிய பலன்கள் உங்களுடைய அட்சய லக்னம், வயதுக்குரிய லக்னம், உங்களுடைய வயதின் லக்னம் இந்த கும்பலகனமாக இருக்குது அப்படின்னா உங்களுக்கு இந்த பலன் சூப்பராக பொருந்தும் அப்படின்னு சொல்லலாம். இந்த குரு பகவான் உங்களுக்கு ஆறாம் இடத்தமான கடகத்திற்கு அதிசாரமாகிறார். இந்த ஆறில் குரு இருக்கிறது நல்லதா அப்படின்னா ஆறில் குரு இருக்கக்கூடாதுங்க. ஆறிலே குருவிருந்து அதை என்ன பண்ணுவாங்க, அழகான திரௌபதி கூட அவமானப்படுத்தப்பட்டாங்க அப்படின்னு நம்ம பார்க்குறோம். அப்போ இந்த ஆறாம் இடத்துல குரு இருக்கும்போது என்ன பண்ணும், தேவையில்லாத கடன், தேவையில்லாத பகை, தேவையில்லாத எதிர்ப்புகள் அப்படிங்கிறது நமக்கு அதிகமாக ஏற்படும். ஆரோக்கியம் தொடர்பான பிரச்சனைகளும் மிக அதிகமாக இருக்கும். அதனால இந்த நேரம் கண்டிப்பாக நீங்கள் கொலஸ்ட்ரால் செக் பண்ணிக்கிறது நல்லது. ஒரு கண்டாக்டர்கிட்ட போய் ஒரு கண்ணை செக் பண்ணிக்கிறது நல்லது. இந்த மாதிரி தொழில் சார்ந்த நிகழ்வுகள் அப்படிங்கிறதுல கொஞ்சம் கவனமாக செயல்படுறதும் நல்லது அப்படின்னு சொல்லலாம். சரி, இந்த ஆறாம் இடத்து குரு உங்களுக்கு குரு பகவான் முதல்ல என்ன பலன்களை தரக்கூடியவராக இருப்பார், அவருடைய பொறுப்பு என்ன அப்படின்னா உங்களுக்கு வருமானத்தை தரக்கூடியவரும் அதுதான், உங்களுக்கு லாபத்தை தரக்கூடியவரும் அவர் தான், உங்களுடைய வாக்கு வன்மையை அதிகப்படுத்தக்கூடியவரும் குரு பகவான் தான், உங்களுக்கு ஒரு பெரும் மகிழ்ச்சியை தரக்கூடியவரும் குரு பகவான் தான். இந்த குரு பகவான் போய் ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால உங்களுடைய வாக்கு வன்மை வேணால் கூடும். ஏன்னா ஆறில் இருக்கும்போது அங்கே பண தேவைகள் அப்படிங்கிறது பூர்த்தியாகும். நீங்கள் கேட்ட பக்கம் பணம் கிடைக்கும். உங்களுடைய அந்த ஒரு உபதேசத்தை மற்றவங்க கேட்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் அப்படிங்கிறது ஏற்படும். அப்போ அது வந்து உங்களுக்கு ஒரு ப்ளஸ். அதில் மைனஸ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த லாபத்தை ப்ரமோஷன் வேணுமா, தயவு செஞ்சு இப்போ அதை பற்றி வாயை திறந்துடவே திறந்துடாதீங்க. உங்கள் மேலதிகாரிகள்கிட்ட எனக்கு ப்ரொமோஷன் என்னாச்சு, எனக்கு ப்ரொமோஷன் கிடைக்குமா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா நீங்கள் பேசுகிறது எப்படி இருக்கும் அவங்களுக்கு, என்ன ரொம்ப ரூடாக பேசுகிறா, அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்கு நம்மளை மதிக்கலையோ அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணத்தை ஏற்படுத்தி அதனால் சில கஷ்டங்களையும் சங்கடங்களையும் நீங்கள் அனுபவிக்க வேண்டியது இருக்கும். அதனால் ப்ரொமோஷனை பற்றி இப்போ எதிர்பார்க்காதீங்க. ஒரு லாபத்தை பற்றியோ மகிழ்ச்சியை பற்றியோ இப்போ எதிர்பார்க்காதீங்க. இரண்டாவது திருமணத்திற்காக காத்துட்ருக்கீங்கனாலும் இப்போ எந்த முக்கிய முடிவுகளும் எடுக்க வேண்டாம். இந்த அதிசாரம் உங்களுக்கு அவ்வளோ சிறப்பான ஒரு திருப்திகரமான ஒரு சூழ்நிலைகளை இந்த பதினோராம் பாவகம் தொடர்பான நிகழ்வுக்கு பொருந்தாது. மூத்த சகோதரர்களோட எந்த ஒரு வரவு செலவும் வச்சுக்காதீங்க. அவங்களுடைய உதவியை இப்போ நாடுறது அதை விட அவமானம் தரக்கூடியது வேறு எதுவுமே இல்லை. அவங்களால தான் நீங்கள் அவமானப்படுத்தப்படுவீங்க. இரண்டாவது திருமணம் பண்ணுறீங்க, இரண்டாவது மனைவி இருக்காங்கன்னா அவங்களாலையும் உங்களுக்கு சில கஷ்டங்கள் துன்பங்கள் அப்படிங்கிறது ஏற்படக்கூடிய ஒரு வாய்ப்பாக இருக்குது. அதனால் இந்த காலகட்டங்கள் இந்த கடன் படக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் கடன் வாங்குங்க. அந்த கடன் கொடுத்துருக்கீங்க அப்படின்னாலும் இனிமேல் கடன் வாங்க போகிறீங்கன்னாலும் கொஞ்சம் கவனமாக தேவையான அளவு மட்டும் அந்த கடனை வாங்கிக்கோங்க. நீங்கள் கடனே வாங்கக்கூடாதுன்னு நினச்சிங்கனாலும் வேறு வழியே இல்லை, அந்த நேரம் நீங்கள் கடன் வாங்கித்தான் ஆகணும் அப்படிங்கிற கட்டாயம் இருக்குது. அதே நேரத்தில் அளவான கடனாக வாங்கிக்கோங்க. ஏன்னா நாளைக்கு வருமானத்தில் பிரச்சனைகள் ஏற்படும் போது அந்த கடனை அடைக்க முடியாத ஒரு சூழ்நிலைகள் வந்துடக்கூடாது. அதனால் கொஞ்சம் அளவாக வாங்கிக்கோங்க. அதே மாதிரி கடன் வாங்கி ஒரு பொருளை வாங்குறதுக்கு முன்னாடி ஆயிரம் தடவை யோசித்து ஆடம்பர செலவு பண்ணுறதுக்கு முன்னாடி நிறைய பேர் பண்ணுற தப்பு என்ன தெரியுமா? ஒரு வீட்டில் ஒரு விசேஷம் வைப்பாங்க. நான் நிறைய மொய்ப்பணம் செஞ்சுருக்கேன், இல்லை நிறைய சீர்வரிசைகள் செஞ்சுருக்கேன், இந்த நேரத்தில் நான் தேவை வச்சா எனக்கு அதெல்லாம் ரிட்டர்ன் கிடைக்குங்கிற நம்பிக்கையிலேயே கடன் வாங்கி ஒரு விசேஷத்தை பண்ணுவாங்க. ஆனால் அவங்க எதிர்பார்க்குற அளவுக்கு வராதுங்க. அதில் நிறைய ஒரு லட்சம் ரெண்டு லட்சம்னு இவங்க கை காசை தான் அவங்க போட்டு செலவு பண்ணுற மாதிரியான ஒரு சூழ்நிலையில கொடுக்கும். அதனால் இந்த கடன் வாங்கி நான் ஒரு செலவு பண்ணுறேன் அப்படின்னா தயவு செஞ்சு பண்ணாதீங்க. அதுக்கு பண்ணாமல் கூட இருங்க, அது உங்களுக்கு நன்மைகளாக தான் கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். சரி, இந்த கு குருவுடைய பார்வை உங்களுக்கு எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணுது அப்படின்னா, இந்த பத்தாம் இடத்தை குரு பார்க்கறதுனால தொழில் சார்ந்த நிகழ்வுகள் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. வேலையாட்கள் மூலமாக சில பல நல்ல விஷயங்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பும் இருக்குது. வேலையாட்கள் இந்த நேரத்தில் உங்களுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணக்கூடியவங்களாகவே இருப்பாங்க. அதே நேரம் பண வருவாய்க்கான ஒரு சூழ்நிலைகளும் உங்களுக்கு சாதகமாகவே இருக்குது. அது உங்களுக்கு நல்ல பலன்கள். இன்னும் கொஞ்சம் ஒரு பயணங்கள் பண்ணுறீங்க, வெளிநாடு தொடர்புடைய நிகழ்வுகளுக்காக முயற்சி பண்ணுறீங்க, வெளிநாட்டு வேலைக்காய் வாய்ப்புகளுக்காக கொஞ்சம் போராடுறீங்கன்னா அதற்கான சூழ்நிலை இந்த நேரம் சாதகமாகவே இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ஆறில் குரு நம்ம வேலை செய்யணும், வேலைக்கு போகணும், அப்படி அந்த வேலை சார்ந்த நிகழ்வுகள் உங்களுக்கு நன்மைகளை தரக்கூடியதாக இருக்குது. இந்த குருவுடைய அனுகிரகம் நமக்கு பிரச்சனைகளை தரக்கூடாது, குரு நல்லதை மட்டுமே நமக்கு நடத்தணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு முறை வாய்ப்பு இருக்கிறவங்க சிவகங்கை பக்கத்தில் இருக்கக்கூடிய பட்டீஸ்வரம் கோயிலுக்கு நீங்கள் போயிட்டு வரலாம். போயிட்டு வந்தால் அங்கே வந்து அஷ்டமா சித்திகளை கார்த்திகை பெண்களுக்கு உபதேசம் செய்த ஒரு இடம் அப்படிங்கிறது அது. இந்த கும்பலகணம் இப்போதைக்கு அந்த, ஏன்னா ரெண்டாம் இடத்தின் அதிபதி குருவாக இருக்கிறதுனால அங்கே அந்த பட்டி பட்டமங்கலம் சாரி பட்டீஸ்வரம் மாற்றி சொல்லியிருந்தால் அதை மாற்றிக்கோங்க.
பட்டமங்கலம், சிவகங்கை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பட்டமங்கலம் என்ற ஊரில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தியை போய் வழிபாடு பண்ணுங்க. உங்களுக்கு சாதகமான பலன்கள், முன்னேற்றமான பலன்கள் நிறையவே கிடைப்பதற்கு உண்டான ஒரு சூழ்நிலைகள் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். திருமணம் போன்ற சுப காரியங்கள் இந்த காலகட்டங்கள் செய்யலாமா? கடன் வாங்கி குடும்பத்திற்காக கடன் வாங்கக்கூடிய ஒரு அமைப்பிற்கு தாராளமாக செய்யலாம். அந்த குருவுடைய அனுகிரகம் எப்போதும் உங்களுக்கு நிறைவாக கிடைக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிக்குவோம். மீண்டும் இனியதொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.